அரண்மனைக்கு வெளியே பாதுகாப்பான இடத்தில் கட்டப்பட்டிருந்த ரங்கவிலாஸ் ரகசிய மாளிகையில் தலைமை தளபதியும் முதலமைச்சருமான திம்மராசு என்ற அப்பாஜி தலைமையில் ரகசிய கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முக்கிய படைத்தளபதிகள் தவிர வேறு எவரையும் அங்கு அனுமதிக்கப்படவில்லை. தங்க ஆசனத்தில் அமர்ந்திருந்த மாமன்னர் கிருஷ்ணதேவராயரிடம் முக்கிய தகவல்களை எடுத்து கூறிக்கொண்டிருந்தார் அப்பாஜி. சக்கரவர்த்தி, முகலாய சுல்தான்கள் எல்லாம் படையெடுத்து வருவது நாடு பிடிக்கும் எண்ணத்தில் கிடையாது. இந்த விஜயநகர பேரரசை அவர்களால் ஒரு காலம் எதிர்த்து நிற்கவும் முடியாது என்றார் அப்பாஜி. அப்படி என்றால் நேரடியாக போருக்கு வராமல் கோழைத்தனமாக மறைமுகமாக இருந்து சண்டையிட்டுக் கொண்டிருப்பது ஏன் என்றார் மாமன்னர். நமது கருவூலத்தில் ஏராளமான செல்வங்கள் குவிந்து கிடக்கிறது. ராஜ்யத்தில் அந்தந்த பகுதிகளில் ஆளும் மகா மண்டலேஸ்வரர்கள், மண்டலேஸ்வரர்கள், சிற்றரசர்கள் மற்றும் ஜமீன்தார்கள் எல்லாம் தங்களிடத்தில் இருக்கும் செல்வங்களை கோயில்களில் பாதுகாப்பாக இருக்கும் என்று வைத்துக் கொள்கிறார்கள். இவையெல்லாம் அந்த முகலாய சுல்தான்களுக்கு தெரிந்த விஷயம். அதனால் கோயில்களில் உள்ள செல்வங்களை கொள்ளையடிப்பதோடு நின்றுவிடாமல் அவர்கள் கோவிலையும் தகர்க்கிறார்கள். ஊர்களிலும் கொள்ளையடிப்பதோடு அப்பாவி மக்களையும் கொன்றுவிட்டு தப்பித்து ஓடிவிடுகிறார்கள் என்றார் அப்பாஜி. மீண்டும் அவரே தொடர்ந்தார். நமது எல்லைக்கு அப்பால் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அகமதுநகர் சுல்தான் நிஜாம் ஷா, கோல்கொண்டா சுல்தான் குதுப் ஷா, பிஜப்பூர் சுல்தான் ஆதில் ஷா, பீடார் சுல்தான் பரீத் ஷா மற்றும் பேரார் சுல்தான் ஹிமாத் ஷா இவர்கள் நமது எல்லையில் அடிக்கடி தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்றனர் என்றார் அப்பாஜி. அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார் கிருஷ்ணதேவராயர். எல்லா படைப்பிரிவுக்கும் தகவலை அனுப்புங்கள். இம்முறை அது பெரும் போராக கூட இருக்கும். சுல்தான்கள் ஒருவர் கூட உயிரோடு திரும்பி செல்லக்கூடாது.
தோற்கடிக்கப்படும் சுல்தான்களின் நாடுகளெல்லாம் இந்த விஜயநகர பேரரசின் கட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என கூடியிருந்த தளபதிகள் முன்னிலையில் சூளுரைத்தார் மாமன்னர். சபையை கலைக்கலாம் என்றார் அப்பாஜி. அந்த சமயம் சபை காவலாளி பூஜாரி ஒருவரை இழுத்துக்கொண்டு சபைக்குள் வேகமாக ஓடி வந்தான். பூஜாரி தான் கொண்டு வந்த அந்த ஓலை சுருளினை முதன்மை தளபதி அப்பாஜியிடம் நீட்டினான். சிருங்கேரி மடத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட அந்த ஓலைச்சுவடியை படித்துவிட்டு கிருஷ்ணதேவராயரை பார்த்தார் அப்பாஜி. சக்கரவர்த்தி, சிருங்கேரி மடத்திலிருந்து மடாதிபதி புருஷோத்தம பாரதி என்பவர் அனுப்பியிருக்கிறார் என்றார் அப்பாஜி. விவரத்தை சொல்லுங்கள் என்றார் மாமன்னர். அகமது நகர் சுல்தான் நிஜாம் ஷா படைகளை திரட்டிக்கொண்டு அரபிக்கடல் ஓரமாக சிருங்கேரி மடத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக செய்தி அனுப்பியிருக்கிறார் என்றார் அப்பாஜி. உடனே குறுக்கிட்ட தமிழ் கவிஞரும் மாமன்னர் கிருஷ்ணதேவராயருடன் நெருங்கிய நட்பு கொண்டவருமான ஐயப்பராசு, சக்கரவர்த்தி, முன்னர் ஆண்ட நமது மன்னர்கள் சிருங்கேரி மடத்திற்கு ஏராளமான தங்கம், வைரம், ஆபரணங்களை அள்ளி அள்ளி கொடுத்துள்ளனர். அவை மதிப்பிட முடியாதவை. சிருங்கேரி மடத்தில் உள்ள செல்வங்களுக்காக டெல்லி சுல்தானும் பிஜப்பூர் சுல்தானும் கூட்டாக சேர்ந்து இரவோடு இரவாக அங்கிருந்த செல்வங்களை எல்லாம் முன்னர் கொள்ளையடித்து சென்றிருக்கின்றனர் என்றார் ஐயப்பராசு. ஐயப்பராசுவை கண்டாலே அப்பாஜிக்கு எப்பொழுதுமே பிடிக்காது. ஐயப்பராசுவையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தார் அப்பாஜி. ஒவ்வொரு தளபதியின் கருத்தை கேட்டுக்கொண்டிருந்த மாமன்னர் கிருஷ்ணதேவராயர், அப்பாஜி, நாளைக்கே புறப்பட நமது படைகளை தயார்படுத்துங்கள் என ஆவேசமாக உத்தரவிட்டார். தலைநகரிலிருந்து சுமார் 400 மைல் தெற்கே இருக்கும் சிருங்கேரி மடத்தை நோக்கி படைகள் நகர்ந்து செல்ல கிருஷ்ணதேவராயர் உத்தரவிட்டு தயார் நிலையில் அவரும் அங்கே நின்று கொண்டிருந்தார். விண்ணையே அதிர வைக்கும் ஊதுகுழல், பேரிகை, சங்கு, பெருந்தாளம், டமாரம், பிரம்ம வாத்தியம் இசைக்கப்பட்டது. அந்த இரைச்சல் சத்தம் பல மைல் தூரத்திற்கு அப்பாலும் கடந்து சென்றது. இம்முறை பெரும்படை ஒன்றை நடத்தி செல்ல தயாராக நின்றிருந்தார் அப்பாஜி. படையும் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது.
வழியிலுள்ள கிராமங்களில் ஆடு, மாடு, கோழிகள் ஆகியவற்றை இளைஞர்கள் படை வீரர்களின் எழுச்சிக்காக பலியீடு செய்து கொண்டாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென கூட்டத்திற்குள் புகுந்து கையில் போர்வாளுடன் உடை அணிந்திருந்த காயத்ரி குதிரையுடன் மாமன்னர் முன் வந்து நின்றாள். அவளை கண்ட அப்பாஜிக்கு கோபம் பொத்தி கொண்டு வந்தது. காயத்ரி அங்கு திடீரென வருவாள் என அவரும் எதிர்பார்க்கவில்லை. ஏய் பெண்ணே, இது என்ன வேஷம்? நாங்கள் என்ன நகர்வலமாக சென்று கொண்டிருக்கிறோம்? போர்க்களத்தில் உனக்கு என்ன வேலை என கோபத்தால் கத்திக் கொண்டிருந்தார் அவளை பார்த்து. அப்பாஜி, போருக்கு நானும் தான் வருகிறேன். இது குறித்து ஏற்கனவே சக்கரவர்த்திக்கும் தெரியும் என்றாள் காயத்ரி. குறுக்கிட்ட அப்பாஜி, போருக்கு செல்ல பெண்கள் எவரும் அனுமதிக்கப்படுவதில்லை. உனக்கான வேலையும் இங்கு ஏதும் கிடையாது. என்னிடம் கூட தெரிவிக்காமல் நீயே எடுத்த முடிவுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் என்பதும் உனக்கு தெரியவில்லை என கூறிக்கொண்டு பக்கத்தில் நின்று கொண்டிருந்த படைத்தளபதி வெங்கண்ணாவை அழைத்தார் அப்பாஜி. அவளை இழுத்து கொண்டு போய் உடனடியாக சிறையில் அடையுங்கள் என ஆவேசமாக கத்தினார் அப்பாஜி. உடனே குறுக்கிட்ட மன்னர், பொறுங்கள் அப்பாஜி, தன் உயிரை கூட பெரிதாக எண்ணாமல் தானும் போர்க்களத்துக்கு வருகிறேன் என ஏற்கனவே என்னிடம் கூறி அனுமதி பெற்றிருக்கிறாள் என்றார் மாமன்னர். அப்பாஜி, இந்த பெண் காயத்ரியை ஒரு சின்ன பெண் என்று மட்டும் தாங்கள் நினைக்க வேண்டாம். இவள் போரின் நடைமுறைகளையும் கற்று வைத்திருக்கிறாள். வாட்போர், கம்புச்சண்டை, சுருள் வீச்சு, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் கூட நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறாள். பயிற்சி களத்தில் சில வீரர்களையும் தோற்கடித்ததை நானே பார்த்திருக்கிறேன். அவளும் வரட்டும் என்றான் கிருஷ்ணன். ஒரு பணிப்பெண்ணுக்காக மாமன்னர் இவ்வளவு பரிவு காட்டுவது அப்பாஜிக்கு பெருத்த அவமானமும் எரிச்சலையும் ஊட்டியது. மாமன்னர் கொடுத்திருக்கும் தைரியத்தில் அவள் தன்னை மதிப்பதே இல்லை என்று பலமுறை கிருஷ்ணனிடம் தெரிவித்திருந்தார் அப்பாஜி. மாமன்னரும் கூட தன்னை மதிப்பதே இல்லை என தன் மனதில் நினைத்து கொண்டு அமைதியாக தலையை குனிந்து கொண்டிருந்தார் அப்பாஜி. அப்பாஜியின் நிலைமையை புரிந்து கொண்ட கிருஷ்ணன் சாதுரியமாக அப்பாஜியை அழைத்தார். அப்பாஜி, ஏற்கனவே முகலாய படைப்பிரிவினை வைத்துள்ளோம்.
இனி திறமையான பெண்களை ஒன்றிணைத்து பெண்கள் படைப்பிரிவை ஏற்படுத்தலாமே. அதற்கு படைத்தளபதியாக இந்த பெண் காயத்ரியையே நியமித்து விடலாம் என்றார் கிருஷ்ணதேவராயர். எப்படி ஆகிலும் காயத்ரியை அரண்மனையிலிருந்து வெளியேற்றி துரத்தி அடிக்க வேண்டும் என்ற எண்ணம் அப்பாஜிக்கு இருந்து கொண்டே இருந்த மனநிலையில் தற்பொழுது மாமன்னர் தெரிவிக்கும் இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டபொழுது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போலிருந்தது அப்பாஜிக்கு. சிறிது நேரத்தில் பரங்கி வைத்தியன் நிக்கோலஸ் 100 பேர் கொண்ட வைத்திய குழுவை அழைத்து கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கும் படையில் காயத்ரியின் பின்னால் குதிரையில் பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். விஜயநகர படைகள் சிருங்கேரி மடத்தை அடைவதற்கு முன்னே இரவோடு இரவாக முகலாய படைகள் அங்கு சென்றிருந்தனர். மேற்கு தொடர்ச்சி வனங்களில் மறைந்திருந்த அவர்கள் இருள் சூழ்ந்த நேரத்தில் மடத்திற்குள் புகுந்து கிடப்பதை எல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டிருந்தனர். எதிர்த்த கிராம மக்களையும் கொன்று குவித்துக் கொண்டிருந்தனர். உயர்ந்த மலைகளையும் அடர்ந்த வனங்களையும் கடந்து மடத்தை நோக்கி விஜயநகர படைகள் நெருங்கி கொண்டிருந்தன. விடியற்காலை நேரம். மரண ஓல சத்தங்களும் மக்களின் கதறல்களும் சுற்றிலுள்ள மலைகளில் எதிரொலித்து கொண்டிருந்தது. இன்னும் 5 மைல் தூரம் கடந்தால் மடத்தை நெருங்கி விடலாம் என்பது அப்பாஜிக்கு புரிந்தது. விடியற்காலை நேரம். மேற்கில் வானம் மெதுவாக வெளுத்து கொண்டிருந்தது. சக்கரவர்த்தி, அப்படியே நில்லுங்கள். கலவர சத்தம் கோயிலில் இருந்து தான் வருகிறது. நாம் வருவதற்குள் முகலாய படையினர் நுழைந்து விட்டனர் என்றார் அப்பாஜி. குறுக்கிட்ட மாமன்னர் கிருஷ்ணதேவராயர், அப்பாஜி, நமது படைகள் 4 திசைகளிலும் சூழ்ந்து மடத்தை நோக்கி வர வேண்டும். ஒரு முகலாய வீரன் கூட தப்பிவிடக்கூடாது. விடிவதற்குள் கண்ணில் பட்ட அத்தனை வீரர்களையும் கண்டந்துண்டமாக வெட்டி தள்ளுங்கள் என ஆவேசமாக உத்தரவிட்டார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். இருளில் அடர்ந்த வனப்பகுதிக்குள் தப்பி ஓடியவர்களை தவிர மற்ற முகலாய வீரர்கள் அனைவரையும் கொன்று குவித்து விட்டனர் விஜயநகர படைகள். அதற்குள் பொழுதும் விடிந்து போனது. முகலாய வீரர்களை எதிர்த்து போராடிய ஏராளமான கிராம மக்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தனர். முகலாய வீரர்களை எதிர்த்து போராட முடியாமல் தப்பித்து ஓடிய கிராம மக்களும் அங்கே வெறிச்சோடி கிடந்தது அந்த இடமெல்லாம். கோயிலுக்குள் சென்று பார்த்தபொழுது நகைகள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. அங்கு நடந்தவைகளை எல்லாவற்றையும் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டு பக்கத்தில் சலசலப்புடன் ஓடிக்கொண்டிருந்தாள் துங்கா நதி. முகலாய படை வீரர்களால் சேதப்படுத்தப்பட்ட சிருங்கேரி கோவிலையும் மடத்தையும் ஆராய்ந்து கொண்டிருந்தனர் மாமன்னர் கிருஷ்ணதேவராயரும் முதலமைச்சர் அப்பாஜியும். சிருங்கேரி மடத்தில் மடாதிபதியையும் காணவில்லை. கோயிலிலும் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தன. அங்கு அடிபட்டு கிடந்த வீரர்களுக்கும் கிராம மக்களுக்கும் காயத்ரியும் வைத்தியன் நிக்கோலஸும் சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர். சக்கரவர்த்தி, சிருங்கேரி மடத்திலிருந்து தாமதமாக வந்த தகவலால் தான் இப்படிப்பட்ட ஓர் இழப்பு ஏற்பட்டுவிட்டது. மடாதிபதியை விசாரிக்கலாம் என்றால் அவரை கூட காணவில்லை என்றார் அப்பாஜி. யோசனையில் மூழ்கி போனார் மாமன்னர். சக்கரவர்த்தி, இப்படிப்பட்ட நிகழ்வு இன்று மட்டும் நடக்கவில்லை. இதற்கு முன்பு கூட, நமது விஜயநகர பேரரசு உதயமாவதற்கு முன்பு கூட இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றன. இந்த மடாதிபதிகள் எல்லாம் உயிருக்கு பயந்தவர்கள் போல் தெரிகிறது. காரணம், அவர்கள் மக்களை பற்றியோ அல்லது மடத்தை பற்றியோ அவர்கள் சிந்திப்பதே இல்லை. ஏனென்றால் தாங்கள் உயிர்தான் முக்கியமானது என கருதி இப்படிப்பட்ட செயல்களில் ஓடி ஒளியும் ஒரு ஆற்றல் கொண்ட மடாதிபதிகளாக இருக்கின்றனர். 1331இல் ஸ்ரீ சங்கரா திக் விஜயம் என்ற நூலை எழுதிய 12வது மடாதிபதி ஸ்ரீ வித்யாரண்யர் என்பவர் டெல்லி சுல்தான் இந்த மடத்தை முற்றுகையிட வந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை முன்னமே அறிந்திருக்கிறார். அவரும் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள இந்த மடத்தை விட்டு வெளியேறி இரவோடு இரவாக கடந்து நமது தலைநகருக்கு வடக்கே துங்கபத்ரா நதிக்கரையில் ஆசிரமம் அமைத்து கொண்டு அங்கேயே நிரந்தரமாக தங்கிவிட்டார். நமது பேரரசு 1336இல் ஏற்படுத்தப்பட்ட பிறகு நமது படைகளின் துணையோடு அந்த மடாதிபதி மீண்டும் சிருங்கேரி மடத்துக்கு வந்து சேர்ந்தார். இன்றும் அது போன்று இங்குள்ள மடாதிபதி உயிருக்கு பயந்து சென்றிருக்கலாம் என்றார் அப்பாஜி. அங்குள்ள பெரும்பாலான வீடுகளும் சூறையாடப்பட்டதைக் கண்ட மாமன்னர் கொதித்து போய்விட்டார். அப்பாஜி, இங்குள்ள மக்களுக்கும் கோயிலுக்கும் மற்ற ஒரு உயிரினங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தானே இந்த மடங்களுக்கெல்லாம் பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த மக்களை ஆபத்தில் தள்ளிவிட்டு தாங்கள் மட்டும் உயிர் பிழைத்தால் போதும் என்று கோழைத்தனமாக தப்பிச் சென்ற அந்த மடாதிபதி எங்கிருக்கிறார் என்பதை விசாரியுங்கள் என்றார் மன்னர் சற்று கோபமாக. அப்பாஜி, மடாதிபதிகளாக இவர்களை யார் நியமிக்கின்ற? மடங்களில் உள்ள மடாதிபதிகள் அவர்களுக்கு விருப்பமானவர்களை அவர்களே நியமித்துக் கொள்கிறார்கள். அன்று ஆதிசங்கரர் எந்த நோக்கத்திற்காக பாரதம் எங்கும் ஆன்மீக சுற்றுப்பயணம் தொடங்கி இப்படிப்பட்ட மடங்களை தொடங்கினாரோ அந்த உண்மையான தர்ம சிந்தனையை மக்கள் மீது மடங்கள் காட்டுவதே இல்லை. பெயரளவில் மட்டுமே மடங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் நானும் பார்த்திருக்கிறேன். மக்கள் அடிமைகளாக அவர்களை தோளில் சுமந்து செல்ல நிர்பந்திக்கப்படுகிறார்கள். ஆன்மீகம் என்ற பெயரில் பெரும்பாலான மடாதிபதிகள் ராஜ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பது நாம் கண்கூட பார்த்து கொண்டு தானே இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளை எவ்வாறு சீர்திருத்தம் செய்வது என்பதை மாமன்னரே இதற்கு தகுந்த ஆலோசனை வழங்க வேண்டும் என்றார் அப்பாஜி. மாமன்னருக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த உளவுப்படை தளபதி வெங்கண்ணாவை திரும்பி பார்த்தார் மாமன்னர். சொல்லுங்கள் சக்கரவர்த்தி என்றார் தளபதி. நமது உளவுப்படை வந்திருக்கிறது அல்லவா என்றார் கிருஷ்ணதேவராயர். அவர்களும் வந்திருக்கிறார்கள். உயிர் பிழைத்த கிராம மக்கள் பலரை விசாரித்திருக்கிறார்கள். ஒரு வாரத்திற்கு முன்பே எவரிடமும் எதையும் சொல்லிக் கொள்ளாமல் இரவோடு இரவாக மடாதிபதியும் அவரது ஆட்களும் வடக்கு நோக்கி தப்பிச் சென்றிருக்கிறார்கள். அங்கே பத்ரா நதியின் மேற்கு கரையில் எங்கோ ஓரிடத்தில் தங்கியிருப்பதாக பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றார் படைத்தளபதி வெங்கண்ணா. அப்பாஜி, அன்று எந்த நோக்கத்திற்காக ஆதிசங்கரர் இப்படிப்பட்ட மடங்களையெல்லாம் தோற்றுவித்து மக்களையும் அரசனுக்கு அறிவுரை கூறவும் இந்த மடங்கள் ஏற்படுத்தப்பட்டன என்பதை எல்லா மடாதிபதிகளுக்கும் தெரியும். ஆனால் அப்படி இருந்தும் இந்த மடங்களின் செயல்பாடுகளெல்லாம் சரியானபடி செயலில் இல்லை. எனவே விரைவில் இப்படிப்பட்ட மடங்கள் அனைத்தையும் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். நமது ராஜ்யத்தில் உள்ள மடங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன, யார் யார் மடாதிபதிகளாக இருக்கின்றனர் என்ற விவரங்களை எனக்கு இன்னும் ஒரு 15 தினங்களுக்குள் அளிக்க வேண்டும் என உத்தரவிட்டார் மாமன்னர். அப்பாஜி, உயிருக்கு பயந்து ஓடி போய் எங்கேயோ ஒரு காட்டுப்பகுதியில் அந்த பத்ரா நதியின் மேற்கு கரையில் தங்கியிருப்பதாக நமது உளவுப்படை தளபதி வெங்கண்ணா தெரிவிக்கின்றார். அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பதை அறிந்து வர ஒரு தனிப்படையை அங்கே அனுப்பி வையுங்கள் என்றார் மாமன்னர். படைத்தளபதிகளில் சிறந்தவரும் தமிழ் கவிஞருமான கோவிந்தராசு தன் போர்வாளை சுத்தம் செய்து கொண்டு அவற்றை உரையில் போட்டவர் மாமன்னரிடம் நேரடியாக வந்து சேர்ந்தார். வணக்கம் சக்கரவர்த்தி, அப்பாஜி சொன்னதையெல்லாம் நானும் கேட்டேன். பலம் வாய்ந்த விஜயநகர படைகள் இருக்கும் பொழுது எதிரிகளின் மறைமுக தாக்குதலால் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கவே கூடாது. அந்த மடத்தினுடைய மடாதிபதி தாமதமாக ஓலையை நமக்கு அனுப்பி இருந்ததால் இக்கிராமத்தில் பல உயிர்கள் பறிபோய் விட்டன. நமது முன்னோர்கள் எழுதிய ஏராளமான ஆன்மீக நூலையும் நான் ஆய்வு செய்திருக்கிறேன். மலையாளம் தாய்மொழியாக இருந்தாலும் ஆதிசங்கரர் 3ஆம் நூற்றாண்டில் தமிழை கற்றுணர்ந்த ஒரு மாபெரும் ஞானி. தமிழகத்தில் 18 சித்தர்களின் வாழ்க்கை ஆன்மீக நெறிமுறைகளையும் உணர்ந்தவர். மலை பிரதேசமான காலடியில் பிறந்தவர். மலைகள் சூழ்ந்த இடமான இங்கு சிருங்கேரி சாரதா மடத்தை முதலில் துவக்கினார். மடமும் அவரால் துவக்கப்பட்டதுதான். சம்ஸ்கிருதம் என்பது கூட இங்கு கிடையவே கிடையாது. இடையிலே சொருகப்பட்ட ஒரு மொழிதான் அந்த சம்ஸ்கிருதம். அவர் கால வாழ்ந்தபொழுது இங்கே என்ன மொழி பேசப்பட்டதோ அந்த மொழியோடு தமிழையும் நன்றாக கற்று உணர்ந்தவர் நமது ஞானி ஆதிசங்கரர். உள்ளூர் மொழியே அவர் அந்த மடத்திலும் கடைபிடிக்கப்பட்டது. தமிழகத்திலும் இன்றும் ஏராளமான மடங்கள் உள்ளன. மடாதிபதிகள் எல்லோரும் ஆன்மீகத்தில் சிறந்து விளங்குவதோடு மக்களுக்காக தொடர்ந்து பெரும் சேவைகளையும் புரிந்து வருகின்றன. அவர்கள் எவரும் சமஸ்கிருத மொழி பேசும் இனத்தைச் சேர்ந்தவர்கள் கிடையாது. தெற்கே உள்ள மடங்களெல்லாம் தமிழை செம்மைப்படுத்தி மிக உயர்ந்த நிலையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்றும் அவற்றில் தமிழ் மொழியே ஆதிக்கம் செலுத்துகிறது. ஜகத்குரு ஆதிசங்கரர் விஸ்வகர்மா என்ற இனத்தைச் சேர்ந்தவர். தமிழை நன்றாக கற்று உணர்ந்தவர். அவர் காலத்தில் எங்கேயும் எந்த மடங்களிலும் சம்ஸ்கிருதம் என்ற ஒரு மொழி இருக்கவே இல்லை. இடையிலே இப்படிப்பட்டவர்களால் ஒரு சிலருடைய ஆதிக்கத்தால் மடங்களில் சம்ஸ்கிருதம் திணிக்கப்பட்டுள்ளது.
சக்கரவர்த்தி, நமது ராஜ்யத்தில் உள்ள எல்லா மடங்களிலும் ஆதிசங்கரர் ஏற்படுத்திய மடங்கள் மட்டுமன்றி மற்ற மடங்களிலும் இனி வேத பாடசாலைகளில் தமிழ், தெலுங்கு, கன்னடம் இவைகள் மட்டுமே பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய அவா. அதையே தாங்கள் உத்தரவாக நாட்டில் பிறப்பிக்க வேண்டும் என தங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்றார் தமிழ் புலவரும் தளபதியுமான கோவிந்தராசு. காயமடைந்த வீரர்களுக்கும் மக்களுக்கும் தீவிரமாக சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர் காயத்ரியும் நிக்கோலஸும். தலைநகருக்கு திரும்ப வேண்டிய படைகள் தயாராயிருந்தன. காயத்ரியை கவனித்த அப்பாஜி, இந்தா பெண்ணே, வந்த வேலை முடிந்ததா? இல்லை அப்பாஜி, சிகிச்சை முடித்துக்கொண்டு திரும்ப 2 நாட்களாவது பிடிக்கும் என்றாள் காயத்ரி. உன்னை தேடிக்கொண்டு வர தனிப்படையை அனுப்ப வேண்டுமா என ஏளனமாக கேட்டார் அப்பாஜி. தேவையில்லை அப்பாஜி, என்னை நானே காப்பாற்றிக் கொள்ள முடியும். அந்த மன உறுதியும் தைரியமும் எனக்கு இருக்கிறது என்றாள் காயத்ரி. அவளை பெருமையோடு பார்த்து கொண்டிருந்தார் கிருஷ்ணதேவராயர். காயத்ரி, சிகிச்சை பெறும் நமது வீரர்களையும் பாதுகாப்பாக அழைத்து வந்துவிடு என கூறிக்கொண்டே குதிரையினை தட்டிவிட்டார் மாமன்னர். சரிவான மலைப்பாதையில் தலைநகரை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த குதிரைகளின் குளம்பொலி சத்தம் சுற்றிலும் உள்ள மலைகளில் எதிரொலித்துச் சென்றன. இத்தாலிய வைத்தியன் நிக்கோலஸ் காயத்ரியையே பார்த்து கொண்டிருந்தான். காயத்ரியின் மனத்துணிச்சலும் விவேகமும் அவனை வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருந்தன.